கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் கடமையாற்றுகின்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வடமாகாண ஆளுநரை சந்திப்பதற்கு மூன்று அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
கவனஈர்ப்பு போராட்டமாக நாங்கள் செய்கின்ற இந்த போராட்டம் என்பது வெளி மாவட்டங்களிலே மூன்று வருடங்களுக்கு மேல் பணியாற்றுகின்ற அனைவரையும் நிபந்தனையற்ற வகையில் அவருடைய சொந்த மாவட்டங்களுக்கு மீளத் திரும்புவதற்கு இந்த நியாயமான ஊழலற்ற அரசாங்கம் சரியான பொறிமுறையை வகுத்து அவர்களை மீளவும் தன்னுடைய சொந்த இடங்களுக்கு மீள அழைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஆறு வருடங்கள் வந்து கடமையாற்றி முடித்துள்ளேன். கடந்த காலத்தில் வந்து இடமாற்றத்துக்கு வந்து நடவடிக்கை எடுத்து மினிஸ்ட்ரி லெவலில் நாங்கள் போய் எந்த பயனும் இல்லை. இந்த வருடம் கூட நாங்கள் இடமாற்றம் கிடைக்கும் என்று பார்த்தால் அந்த இதில் வந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. எங்களோட வேலை செய்கிற மன அழுத்தத்தின் அடி அடிப்படையில் தான் வேலை செய்கிறார்கள்.
ஆறு வருடங்களாக பல இன்னல்கள் துன்பங்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம். ஒரு உத்தியோகத்தர் வந்து காலை அஞ்சரைக்கு பஸ் ஏறி ஆஃபீஸுக்கு சென்றடைகிறது மூன்று மணித்தியாலம் செல்கிறோம். போகிறது மூன்று மணித்தியாலம், அலுவலக வேலையை முடித்து விட்டு திருப்பி ஆறு மணிக்கு ரிட்டர்ன் ஆகிறோம். அப்போ ஒரு அலுவலர் வந்து ஒரு பஸ்ஸில் வந்து ஆறு மணித்தியாலம் பிரயாணம் செய்து வருகின்றோம்.
பிரச்சனை தொடர்ந்து கொண்டு இருக்குது. வருடாந்த இடமாற்றத்தில் வந்து எங்கள்கிட்ட பேர் வந்து இடம் பெறல. ஒரு இடமாற்ற கொள்கையொன்றை உருவாக்கி எங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும்.
இதன் பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளித்தனர்.